Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான verkadalai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. verkadalai chutney பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு கூடவே தண்டோடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு பணியாரத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா சட்னியுமே நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு எடுத்து நம்ம சட்னியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம புளி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக புளி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நான் வந்து தாளிப்பு எல்லாத்தையுமே சட்னியில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னி இன்றைக்கி நான் வந்து தோசையோடு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இட்லியோட பணியாரத்தோடு சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான வேர்க்கடலை சட்னியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நான் மொறு மொறு தோசையோடு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.